ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இறால் தொக்கு தான் செய்ய போகிறோம். Welcome to Shalu's kitchen. இந்த இறால் தொக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு கிலோ இறால் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு தாளிக்கிறதுக்கு சோம்புத்தூள், அதாவது பெருஞ்சீரகத்தூள் எடுத்துக்கோங்க. ரெண்டு வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, காரத்தூள், மூணு தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இதை எப்படி குக் பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு வாணல் எடுத்திருக்கேன். வாணல் சூடானோடனே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் பெருஞ்சீரகத்தூளை சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை லைட்டாக வதக்கிட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ நமக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கழுவி வச்சுருந்த இறாலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த இறாலை தட்டு போட்டு மூடி பத்து நிமிஷம் விடுங்க. இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நமக்கு வெளியில் வரணும். இப்போது ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணியெல்லாம் வெளியில் வந்துருச்சு. இப்போ இதை நல்லா சிம்மில் வச்சு சுருளை வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது நமக்கு தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ கடைசியாக நம்ம கொத்தமல்லி தழைகளை தூவிக்கலாம். இப்போ சுவையான உங்களுக்கு ஒரு எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் சொல்கிற மெத்தடில் நீங்களும் எறா தொக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை சூடான சாதத்துலேயோ இல்லை தோசைக்கோ சப்பாத்திக்கோ நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.